வணக்கம் நண்பர்களே. பெரும் தன யோகம் அப்படின்னு சொல்லப்படுற இல்லை பெரும் பொருள் சேர்க்கை அப்படின்னு சொல்லப்படுற மகாதன யோகத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அப்போ மகாதன யோகம் ஒரு ஜாதகத்தில் எப்படி உருவாகுது, அதற்கான நிலைகள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த வீடியோவை கொஞ்சம் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து மகாதன யோகத்தை உருவாக்கக்கூடிய கிரகங்கள் எது, எந்த மாதிரி திசைகளில் இந்த மகாதன யோகம் வேலை செய்யுது, இந்த மகாதன யோகத்தை சப்போர்ட் பண்ணக்கூடிய பிற கிரகங்கள் என்னென்ன எல்லாத்தையுமே நம்ம பார்ப்போம். ஸோ மகாதன யோகம் அப்படிங்கிறது ஒரு லக்னத்தின் 2ஆம் வீடு, 9ஆம் வீடு, 11வது வீட்டின் அதிபதிகள் அவங்க 3 பேரும் ஒரே இடத்துல சேர்ந்து இருக்கிறதும் இல்லை தங்களுக்குள் ஏதேனும் ஒரு வகையில் தொடர்பு பெறுறதும் மகாதன யோகம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ தொடர்புன்ற ரீதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பேரும் சேர்ந்து இருக்கிறது, இல்லை 3 பேரும் தங்களுக்குள் பரிவர்த்தனை ஆகிறது, இல்லை 3 பேரும் வந்து நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்கிறது, இந்த மாதிரி நிலைகளில் இருக்கிறதா வந்து தொடர்பு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அப்போ 2, 9, 11 அதிபதிகளின் தொடர்பு உண்டாகி அந்த அதிபதிகளின் தசை ஏதேனும் ஒரு தசை வரும்போது இந்த மகாதன யோகமானது அந்த ஜாதகருக்கு வேலை செய்யும். இப்போ 2, 9, 11 அதிபதி உங்களுக்கு ஒரு இடத்துல சேர்ந்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு 9ஆம் அதிபதி தசை நடக்குதுன்னா இந்த மகாதன யோகம் உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ ஒரு உதாரணத்தை பார்ப்போம். இப்போ உதாரணமாகப்பட்டதுன்னு சொல்லப்படுறது உங்களுக்கு கடக லக்னம். அப்போ இந்த கடக லக்னத்தின் 2ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும், அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானும், அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் உங்களுக்கு மகாதன யோகத்தை உருவாக்கக்கூடிய கிரகங்கள் எந்த லக்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா கடக லக்னத்துக்கு. அப்போ இந்த அமைப்பை நல்லா பாருங்கள். இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக ஒரு அமைப்பு போட்டிருக்கேன் தனுசுல. இப்போ பார்த்தீங்கன்னா குரு, சூரியன், சுக்கிரன் இவங்க 3 பேரும் சேர்ந்து உங்களுக்கு தனுசுல உட்காந்துருக்கிறது ஒரு மகாதன யோகத்திற்கான அமைப்பு. இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா குரு வந்து இங்கே ஆட்சி ஆகிறார். எப்பயுமே மகாதன யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த 3 கிரகத்தில் ஒரு கிரகம் வந்து ஆட்சி ஆகணும் அப்படின்றது ஒரு விதி. அது பெரிய லெவல் யோகத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு விதி அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே குரு, சூரியன், சுக்கிரன் சேர்ந்து உங்களுக்கு தனுசுல இருக்கிறது, குரு இங்கே ஆட்சி ஆகிறது ஒரு நல்ல அமைப்பு. அப்போது இங்கே வந்து ஜாதகருக்கு குருவோட தசையோ சூரியனோட தசையோ சுக்கிரனோட தசையோ வரும்போது மகாதன யோகமானது வேலை செஞ்சு ஜாதகருக்கு பெரும் பொருள் சேர்க்கையை கண்டிப்பாக உருவாக்கி தரும். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனும் சுக்கிரனும் மேஷத்தில் சேர்றாங்க. இங்கே வந்து சூரியன் உச்சமாவார், ஓகேங்களா. அதே மாதிரி உங்களுக்கு குரு துலாத்தில் இருக்கார். இங்கே வந்து நீங்கள் சூரியன் வந்து அஸ்தங்கம் அதெல்லாம் பார்க்காதீங்க. இங்கே வந்து சூரியன் சுக்கிரன் சேர்ந்துருக்காங்க, குரு வந்து உங்களுக்கு துலாத்தில் இருக்காங்க. இப்போ குருவும் சூரியனும் சுக்கிரனும் சமசப்தமாக பார்த்துக்கிறாங்க. அதாவது இந்த 2 கிரகமும் குருவை பார்க்குறாங்க, குருவும் இந்த 2 கிரகத்தையும் பார்க்குறாரு. அப்போது இந்த 3 கிரகத்தோட எந்த ஒரு கிரக தசை வந்தாலுமே இந்த மகாதன யோகமானது கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு வந்து வேலை செய்யும். மகாதன யோகத்தில் இன்னொரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 2, 9, 11 அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே கண்டிப்பாக வந்து அந்த சேர்க்கையில் ஒரு எதிரிகள் கண்டிப்பாக சேருவாங்க. இந்த ஒரு அமைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன், குரு, சுக்கிரன் சேர்றாங்களா? இப்போ குருவுமே சுக்கிரனுக்கு ஒரு எதிர்மறையான கிரகம், சூரியன் முழு எதிரி அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். இது வந்து இந்த கடக லக்னத்துக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் எந்த லக்னமாக எடுத்துக்கிட்டாலும் 2, 9, 11 அதிபதிகள் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு எதிர்மறையான கிரகம் கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ இந்த மகாதன யோகத்தை ராகு தசையை எப்படி சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ இந்த உதாரணத்தை நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தில் பார்த்தீங்கன்னா 2ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது குரு பகவான். அதே மாதிரி 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானாதிபதி வந்து உங்களுக்கு சந்திர பகவான். 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் புதன் பகவான். சரிங்களா? இப்போது இந்த அமைப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ விருச்சிக லக்னத்தில் உங்களுக்கு புதனும் சந்திரனும் 3வது இடத்துல இருக்காங்க. சரிங்களா? இது வந்து சந்திரனுக்கு ஒரு நல்ல அமைப்பு இல்லைனாலுமே புதனுக்கு இது நல்ல அமைப்பு. ஏன்னா இந்த லக்னத்துக்கு புதன் 3ல் இருக்கிறது நல்ல அமைப்பு தான், சந்திரனோட இருக்கிறதும் நல்ல அமைப்பு தான். இவர் ஒரு வளர்பிறை சந்திரன்ற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா சந்திரனுமே இங்கே நல்லா தான் இருக்கார். சரிங்களா? அடுத்தது 9வது வீட்டில் பார்த்தீங்கன்னா குருவும் ராகுவும் சேர்ந்துருக்காங்க. இங்கே குரு வந்து உச்ச குருவாக இருப்பார், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இன்னொன்று வந்து ராகு, இப்போ குரு கூட ராகு சேர்ந்துருக்கிறாரு. அவங்க இவங்களுக்குள்ள க்ளோஸான கனெக்டிவிட்டி இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 10 டிகிரிக்கு மேலே விளக்கத்தில் இருக்காங்கன்னா எப்பயுமே ராகு தசை என்ன பண்ணுன்னா, ராகுவின் பலம் வந்து எப்பயுமே வீட்டு அதிபதியின் பலம், தான் இருக்கக்கூடிய வீட்டு அதிபதியின் பலத்தை ஃபஸ்ட்டு பார்ப்பார். தன்னுடன் ஏதாச்சும் ஒரு ஆட்சியான கிரகமோ உச்சமான கிரகமோ இருந்தால் அவங்களோட பலத்தையும் ராகு வந்து பிடுங்கக்கூடிய ஒரு சக்தி இந்த ராகு கிரகத்துக்கு உண்டு. அதே மாதிரி தன்னை பார்க்கக்கூடிய கிரகத்தின் பலத்தையும் வாங்கி அவங்களோட பலனை தன்னோட தசையில் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியும் இந்த ராகு கிரகத்துக்கு உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா முதல் நிலையாக பார்த்தீங்கன்னா வீட்டதிபதியின் பலம் பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து இங்கே உச்சகுருவோட பார்வையில் இருப்பார். ஓகே, நல்லா இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு உச்ச குருவோட சேர்ந்துருக்காரு, கூட ஒரு உச்சம் பெற்ற கிரகம் இருக்குது. இது ஒரு மிக சூப்பரான அமைப்பு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா 11வது அதிபதியான புதனின் பார்வை இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராகுவானவருக்கு 2, 9, 11 அதிபதியோட தொடர்பு இருக்குது. அதாவது 9ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சமசப்தமாக பார்க்குறாங்க, ரைட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் கூடயே உச்சம் பெற்றிருக்கிறது இன்னொரு மிகப்பெரிய அமைப்பு. அப்போ இந்த நிலையில் இந்த ராகு தசை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகாதன யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பை தன்னோட தசா காலத்தில் ரொம்ப பயங்கரமாக வந்து இந்த ஜாதகருக்கு கொடுக்கும். அதாவது மகாதன யோகமே வந்து உங்களுக்கு பல கோடிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ராகுன்றது ஒரு மல்டிப்ளிகேஷன் ஃபேக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது ஒரு 1000 ரூபாயை 10,000 ரூபாயை மாற்றக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அமைப்பு கொண்ட ஒரு கிரகம். இந்த மாதிரி நிலைகளில் ஒரு மகாதன யோகம் அதாவது வருதுன்னா இந்த ராகு தசையானது மகாதன யோகத்தை அள்ளி கொடுத்துரும் அப்படின்றது தான் அமைப்பு. இதுதான் மகாதன யோகத்தை பற்றி சில விதிகள் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இதுக்கு நிறைய விதிவிலக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் கிடையாது. ஏன்னா எப்படியுமே வந்து இந்த யோகத்தில் ஒரு பாவர்கள் வந்து கண்டிப்பாக சேர்ந்துருவாங்க. நீங்கள் எந்த நிலையில் சம்பாதிக்க போகிறீங்க அப்படின்றது இந்த அமைப்பு எந்த இடத்துல இருக்குது, அதாவது 6வது இடத்துல இருக்கா, 8வது இடத்துல இருக்கா, இல்லை 9வது இடத்துல இருக்கா அப்படின்றத பொறுத்து அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.